போடுறதுக்கு முன்னாடி கூட கை தட்டலாம். நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களுக்கு இயக்குனர் திலகம் எஸ் பி முத்துராமன் அவர்களை மேடை கழைத்து சிறப்பு செய்ய அழைக்கிறேன். மற்ற எல்லோருக்குமே என் ஆர் கே அவர்கள் கதராடை அணிவிக்கிறார்கள். வாங்க. திருமதி வேதா கோபாலன் அவர்களுக்கு பத்மினி பட்டாபிராமன் அவர்கள் ஆடை அணிவிக்க நினைவு பரிசினை எஸ் பி எம் அவர்கள் வழங்குகிறார்கள்.
சார் இங்கே பாருங்க sir. Thank you sir.
ஆடை அணிவிக்க வேதா கோபாலன் அவர்கள் எங்களுடைய நீண்ட நாள் உறுப்பினர். அவருடைய ஹஸ்பண்டும் அவங்களும் ஸ்கூல் ரோடில் இருக்கும்போது பல முறை நானும் ராஜசேகர் அவர்களும் அவங்களுடைய இல்லத்துக்கு சென்றிருக்கிறோம் குரோம்பேட்டையில். அவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு உரத்த சிந்தனை மேடையில் பங்கேற்கக்கூடிய ஆர்வம் இங்கே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அடுத்தபடியாக ஆன்மீக நூல்களை எழுதி சிறப்பு செய்திருக்கும், அதை திறனாய்வு செய்ய வந்திருக்கும் மீ விஸ்வநாதன் அவர்கள் ஆன்மீக எழுத்தாளர் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. சாரி, கொஞ்சம் எல்லாமே நல்லா கை தட்டலாம்னு நினைக்கிறேன். இடம் சார் பார்க்குறேன். சார் இறங்கட்டும். பட்டுக்கோட்டை பிரபாகரன்
சரிங்க sir. Sir
பத்து பத்து பத்து.
thank you sir.
மற்ற மற்ற சிறப்பு விருந்தினர்களுக்கு திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் வாங்க வாங்க. நாவல்களை எழுதி எழுதிய எழுத்தாளர்களை விட அதிகமான வேலை படித்தவருக்கு தான். நம்முடைய வி எஸ் வி ரமணன் ரொம்ப மகிழ்ச்சியோடு அதை ஒற்றுக்கொண்டார். அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
நான் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கட்டுரை நூல்களை திறனாய்வு செய்து சிறப்பித்திருக்கும் இங்கு பேச வருகை தந்திருக்கக்கூடிய பேக்கி பிரபாகரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பட்டுக்கோட்டைக்கு பட்டுக்கோட்டையா?
ஆ பரவாயில்ல.
ஓகேங்களா? முடிஞ்சு சார். சார் இங்கே பாருங்க சார். சார் ஒரே செகண்ட். Thank you sir.
சிறுவர் இலக்கியத்திற்கான நூல்களை படித்து மதிப்புரை வழங்க இருக்கின்ற சிறுவர் மனம் சிறுவர் வனம் காலாண்டிதழினுடைய ஆசிரியர் சூடாமணி சடகோபன். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பத்மினி பட்டாபிராமன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. ஆமாம், அதுவே அவர் வீட்டில் நிறைய இருக்கும். வரவேற்புரை வழங்கிய எங்கள் சங்கத்தினுடைய மக்கள் தொடர்பாளர் மனோன்மணி அவர்களை மேடை அழைக்கிறோம். அதுவே பூ போட்ட டவல், ஆனால் கலர் மட்டும் வேற. இது ஏன் இவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறோம் நீங்கள் நினைக்கலாம். இந்த பக்கத்தில் இடம் இல்லை, கொஞ்சம் குறைச்சா கொஞ்சம் இடம் கிடைக்கும். அதுக்காக தமிழ்தாய் வாழ்த்துடன் பாரதியார் பாடல்களை பாடி பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாணவிகள் இருவரையும் மேடை அழைக்கிறோம். அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
கொஞ்சம் அதான் கொஞ்சம் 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 சொல்லுங்கம்மா.
ஜெயஸ்ரீ அவர்களை மேடை அழைக்கிறோம். ஜெயஸ்ரீ போன தடவை ரொம்ப பிரமாதமாக ஆடினாங்க போன பாரதி உலா நிகழ்ச்சியில். விளம்பர இடைவேளை தொடரும். இன்னும் இருக்கும், அப்புறம் தரேன் எல்லாத்தையும்.